இன்றைக்கு நாம் பணத்தை பெருக்குவதற்கான முக்கியமான யுக்திகளையும் அதோடு ஒரு ஊக்கமூட்டும் கதையையும் பார்க்க போகிறோம். இந்த கதை உங்களுக்கு பணத்தின் மதிப்பை உணர்த்தவும் அதை சரியான முறையில் கையாளவும் உதவும். பணத்தை பெருக்குவதற்கான மூணு யுக்திகள். சேமிப்பு. சேமிப்பு என்பது பணத்தை பெருக்குவதற்கான முதல் படியாகும். நீங்கள் எவ்வளவு குறைவா செலவு செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக சேமிக்க முடியும். சேமிப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம். இது உங்கள் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை அமைக்கும். முதலீடு. சேமித்த பணத்தை முதலீடு செய்வது என்பது பணத்தை பெருக்குவதற்கான இரண்டாவது படியாகும். முதலீடு செய்வதன் மூலம் உங்கள் பணம் காலப்போக்கில் அதிகரிக்கும். முதலீடு செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. அவற்றில் பங்குகள், பத்திரங்கள் மற்றும் பரஸ்பர நிதிகள் ஆகியவை அடங்கும். தொழில். தொழில் செய்வது என்பது பணத்தை பெருக்குவதற்கான மூன்றாவது படியாகும். நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் போது உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொழில் செய்வது என்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் அது உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் ஈட்டித்தர முடியும். என்ன சின்ன இளைஞன் இருந்தான் இளைஞன் இருந்தான் அவன் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவன். ராமுவுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அவனுக்கு எப்படி சம்பாதிப்பது என்று தெரியல. ஒரு நாள் ராமு ஒரு பணக்காரரை பார்த்தான். பணக்காரர் ராமுவிடம், நீ பணக்காரனாக இருக்க விரும்பினால் நீ சேமிக்க வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும், தொழில் செய்ய வேண்டும் என்று கூறினார். ராமு பணக்காரரின் அறிவுரையை பின்பற்றினான். அவன் தனது வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்கத் தொடங்கினான். பின்னர் அவன் தனது சேமிப்பை முதலீடு செய்தான். சிறிது காலத்தில் ராமு ஒரு சிறிய தொழிலை தொடங்கினான். ராமுவின் கடின உழைப்புக்கு பலன் கிடைத்தது. அவன் விரைவில் பணக்காரன் ஆனான். ராமுவை பார்த்து ஊரில் உள்ள மற்ற இளைஞர்களும் ஊக்கம் பெற்றனர். கதை சொல்லும் நீதி. இந்த கதை நமக்கு சேமிப்பின் முக்கியத்துவத்தையும் முதலீட்டின் முக்கியத்துவத்தையும் தொழிலின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. நீங்கள் பணக்காரனாக இருக்க விரும்பினால் நீங்கள் சேமிக்க வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும், தொழில் செய்ய வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், பணம் என்பது ஒரு கருவி. அதை சரியான முறையில பயன்படுத்தினால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. லைக்.